ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் வந்து விநாயகரோட பர்த்டே தான் செலிப்ரேட் பண்ண போகிறேன். That's mean Vinayagar Chathurthi. எங்கள் விநாயகர் ரெடி ஆகிட்டே இருக்காரு. நான் அவரை உங்களுக்கு ஷார்ட்டாக காமிக்கட்டுமா? விநாயகர்னாலே நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன ஞாபகம் வரும்? கொழுக்கட்டை. எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி கொழுக்கட்டை பண்ண போகிறோம்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இப்போ மாவு ப்ரிப்பரேட்டிங் ஆயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இதோ பூர்ணம் அப்படின்னா ஸ்வீட் கொழுக்கட்டைக்குள்ள வைப்போம்ல, அதுதான், அதுவும் ரெடி ஆயிட்டுருக்கு. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு கொழுக்கட்டை ஆகும்போது நான் உங்களுக்கு இப்போ நம்ம உண்டலி கொழுக்கட்டையை உருட்டி வச்சிட்டோம். எங்க பாட்டியும் அம்மாவும் இப்ப பூர்ண கொழுக்கட்டையை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நம்மளோட உண்டலி கொழுக்கட்டை, இதுதான் நம்மளோட பூர்ண கொழுக்கட்டை. அதுக்கப்புறம் நம்மளோட உப்பு கொழுக்கட்டை. இப்போ ஃபர்ஸ்ட் பூர்ண கொழுக்கட்டை மேக்கிங் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி சொப்பு மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் பூரணத்தை எடுத்து உள்ள வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டா நம்மளோட ஷேப்பிங் முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டீமரில் வேக வச்சா பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இப்போ நெக்ஸ்ட் உப்பு கொழுக்கட்டையோட ப்ராசஸிங் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக பண்ணிட்டு அதுக்குள்ளே வைக்கிற அந்த உப்பை காரம்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு அதுவும் இதே மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்டீமரில் வச்சா அது ரெடி. பூஜை முடிஞ்சாச்சு. விநாயகரை நம்ம ரெடி பண்ணியாச்சு. நான் உங்களுக்கு விநாயகரை காமிக்க நம்ம விநாயகர் பூஜை முடிஞ்சோனே நம்மளுக்கு ஒரு மெயினான வேலை இருக்கு. என்னன்னா ஸ்வீட் டேஸ்டிங். ஒவ்வொன்றா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? நம்ம உருட்டி வச்ச குட்டி குட்டி உண்டலி.
எல்லா பிரசாதமும் நல்லா இருந்துச்சு. லஞ்சை முடிச்சுட்டு நம்ம ஒரு முக்கியமான வேலை பண்ண போறோம். அது என்னன்னா உங்களுக்கு சஸ்பென்ஸ்.